அதனால் இந்த பிரசாத் ஸ்டுடியோ வந்து ரொம்ப ராசியான ஒரு இடமா இப்போ மாறிடுச்சு. அந்த ஃபேமிலி அந்த டேரக்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணார், அதுக்கப்புறம் விஷால் சார் வந்து அனௌன்ஸ் பண்ணார். ஸோ அதனால் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அவங்க சொன்ன மாதிரியே நானும் சொல்லி வைக்கிறேன், என்ன பார்க்கலாம், ஏதாவது ஒன்று கிடைக்காமையா போயிடும். அக்டோபர் முப்பத்தொன்று டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் வந்து இதே இடத்துல இதே மைக்கில் தான் சொன்னார். ஸோ நம்மளும் வந்து ஒரு துண்டை போட்டு வைப்போம் அக்டோபர் முப்பத்தொன்று.
நிறைய பேர் பேச இருக்காங்க, பெரிய பெரிய ஆள்லாம். அதனால் நான் சின்னதாக முடிச்சுக்கிறேன். ஸ்ரீராம் எனக்கு ஒரு இருபத்தி மூணு வருஷமாக பழக்கம். நாங்கள் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். அதான் எப்போ சொன்னாலும் வயசு தெரிஞ்சுனா சொல்லாதடா அப்படின்னுவான். ஆனால் மொதல் டிப்ளமா ஃபிலிம்னும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பண்ணோம். இவர் டைரக்ஷன் பண்ணார், நான் சவுண்ட் ரெக்கார்டிங் படித்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். அப்போ நான் மியூசிக் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணோம். அண்டு அது தொடர்ச்சியாக இப்போ ஒரு ஃபீச்சர் ஃபிலிமும் பண்ணியிருக்கோம். அதனால் எங்களுக்குள்ளார ரொம்ப அதிகமான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அதனால் ரொம்ப சீக்கிரமாக இந்த ஃபிலிம் ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டோம். எங்களுக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக தெரில. அண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க பாட்டெல்லாம், அது நான் அதிகமாக பேசக்கூடாது, அதனால் நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
நான் இந்த படத்தில் வந்து ஒரு மூணு சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன், ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்கேன். டேரக்டர் ஸ்ரீராம் வந்து எனக்கு வந்து ஒரு மோர் தேன் டென் இயர்ஸாக பழக்கம். ஸோ அவரோட எல்லா ப்ராஜெக்ட்லையும் நான் இருப்பேன். ஸோ இது வந்து இந்த படத்தில் வந்து இந்த ஆஞ்சநேயர் சாங் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயமா இருந்தது. பிஜேஷ் வந்து ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணி பண்ணார். இந்த படமும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் கஸ்தூரி மேடம் அவர்களுக்கும், அண்ணன் ஜாகவர் தங்கம் அவர்களுக்கும், இயக்குனர் பேரரசு சார் அவர்களுக்கும், படத்தின் தயாரிப்பாளர் சுஜாதா ராஜேஷ் அவர்களுக்கும், ராஜேஷ் பத்மநாபன் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் துபாயில் இருக்கார், அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியல, அண்டு ப்ரொடியூசர் சாருடைய ஃபாதர் மதர், அண்டு முக்கியமாக என்னுடைய இனிய நண்பர் ஸ்ரீராம் பத்மநாபன் அவர்களுக்கும், வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை சகோதர சகோதரிகளுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். எங்களுடைய படம், இந்த படத்தில் நான் வந்து ஒரு சின்ன கேமியோ ரோல் தான், ஒரு நட்புக்காகன்னு வச்சுங்களேன். நானும் அவரும் இன்னைக்கு நேரத்தில் ரொம்ப நீண்ட நெடிய காலமாக ஆன ஒரு நண்பர்கள். எப்படி அந்த பேர் வந்து ஸ்ரீராம் அப்படின்றபோது ராமருக்கு ஒரு வனவாசம் சொல்லுவாங்க, பதினாலு வருஷம். ராமர் வந்து பதினாலு வருஷம் வனவாசம் முடித்து பட்டாபிஷேகத்தை ஏற்றுப்பார். அது மாதிரி அவருடைய முதல் படத்துக்கும் இந்த படத்துக்கும் நடுவில் ஒரு பதினாலு வருஷ வனவாசத்தை அவர் ஃபேஸ் பண்ணார். நான் அதை பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஸ்ட்ரகிள், அந்த ஸ்ட்ரகிளில் எவ்வளவோ ஒரு டிப்ரெஷன்ஸ் எல்லாத்தையும் சந்தித்தா கூட கொஞ்சம் கூட அதை அலட்டிக்காமல் கவிதை எழுதுவார், புத்தகம் எழுதுவார். ஒரு எழுத்தாளராக அவருடைய அவருடைய முயற்சிகளை தொடர்ந்து சிந்திச்சு சேர்ந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மேடையில் பெரிய பெரிய மனிதர்களுடைய ஒரு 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 ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சீரும் சிறப்புமாக நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த சூரியவம்சம் படத்தில் சரத்குமார் சார் தூரத்தில் நின்று பார்த்து சந்தோஷப்படுவார்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அதனால தான் நான் முதல்ல முன்னாடி வரல, தூரத்தில் நின்று பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த விழாவுக்கு அக்கா தமிழிசை அவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய பணிவான நன்றி இந்த நேரத்தில் தெரி தெரிவிச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ரொம்ப அழகாக பேசினாங்க அவங்களுடைய இந்த படத்தை பற்றியும் இயக்குனரை பற்றியும். ரொம்ப நன்றி அக்கா. அண்டு இன்னும் எத்தனையோ பேரை பற்றி பேசணும்னு எனக்கு ஆசை, பட் நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அதை கருத்தில் கொண்டு இந்த படம் நல்ல அளவில் வெற்றி பெற வேண்டும். அந்த படத்தின் வெற்றி விழாவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திப்பேன். நிச்சயமாக நம்ம பேசுவோம்னு சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
முதல்ல இங்கே வந்தவங்க அனைவருக்கும், நான் தனித்தனியாக சொல்லிகிட்டு இருந்தால் டைம் அதிகமாகும். அதனால் பெரியவர்கள் அனைவருக்கும், மேடை வீட்டிற்கு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி நண்பர்கள் வந்தவங்க, பத்திரிகையாளர் அவர் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வானரன் இது வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஹியூமனிட்டி பற்றி பேசுகிற ஒரு படம். பொதுவாக இந்த மாதிரி ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு போகிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் போகும்போது ஒரு கடவுளாக நினச்சி காசு போடுவாங்க. அடுத்த கடைக்கு போகும்போது ஒரு பிச்சைக்காரர் மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணி அமுச்சு விடுவாங்க. ஆனால் எந்த விதமான முக ரியாக்ஷனும் இல்லாமல் எல்லாத்தையும் வாழ்த்திட்டு போகிற ஒரு அற்புதமான கேரக்டர் வந்து அந்த வேஷம் போடுறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அதை நான் நம்ம இது நான் ஒரு சிறுகதையாக எழுதின ஒரு புஸ்தகம், அதிலிருந்து தான் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்பாவுக்கும் பொண்ணுக்குள்ள ஒரு ரிலேஷனாக இந்த படம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இது. அதில் அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம டச் பண்ணிட்டு போகலாம். முழுக்க முழுக்க இது வந்து ஒரு மனிதாபிமானம், அதை பற்றி சொல்கிற ஒரு படம் தான் இந்த படம். அதனால் குடும்ப படமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது எல்லாரும் வந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்த ஒரு ஒரு விஷயம் சொல்லணும். இங்கே ஜீவா சார் எல்லாமே இருக்காங்க, அவரும் என்னுடைய நண்பர் தான். ஜா மாஸ்டர் கேட்டார், ஏன் ஒன்றும் வந்து கல்யாணம் பண்ணலை அப்படின்னாரு. காமெடியாக சொல்லணுன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணியிருக்கணும், அதுக்கடுத்து ஜீவா சார் தான். நம்மெல்லாம் வந்து ஒரு வினோபா, ஒரு ராமலிங்க அடிகளார், ஒரு வள்ளலார், இந்த மாதிரிலாம் நம்ம வாழ்வோம் சார், ஏன் சார் இப்படிலாம் போகிறீங்க அப்படின்னாரு. எங்கள் அப்பா அப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு இருந்ததால் நான் என்ன பண்ணேன், அப்பா வேணாம்ப்பா விட்டுரு, ஜீவா சார் என்னமோ சொல்கிறாரு, என்ன அப்பப்பா வள்ளலார் கோயிலுக்கார கூட்டிகிட்டு போயிடுவார் என்ன. இப்படிலாம் இருந்து இப்போ இவர் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டார் வீட்டில். இப்போ இவர் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் இந்த பிரசாத் ஸ்டுடியோ வந்து ரொம்ப ராசியான ஒரு இடமா இப்போ மாறிடுச்சு. அந்த ஃபேமிலி அந்த டேரக்டர் வந்து அனௌன்ஸ் பண்ணார், அதுக்கப்புறம் விஷால் சார் வந்து அனௌன்ஸ் பண்ணார். ஸோ அதனால் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அவங்க சொன்ன மாதிரியே நானும் சொல்லி வைக்கிறேன், என்ன பார்க்கலாம், ஏதாவது ஒன்று கிடைக்காமையா போயிடும். அக்டோபர் முப்பத்தொன்று டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் வந்து இதே இடத்துல இதே மைக்கில் தான் சொன்னார். ஸோ நம்மளும் வந்து ஒரு துண்டை போட்டு வைப்போம் அக்டோபர் முப்பத்தொன்று.
பாரு, அப்பயும் கெடுக்கிற பிப்ரவரி முப்பத்தொன்னுங்கிறாரு. முதல்ல இவங்க அப்பான்னு சொல்லி இவரை தள்ளி விட்டாதாங்க எனக்கு ரூட்டு கிளியரா. என்ன சார்? இல்லை இல்லை, அது இப்போ வேண்டாம். இந்த ஒரு அதிர்ச்சியாக எங்கள் அப்பாவால் தாங்க முடியாது. அடுத்தடுத்த அதிர்ச்சி அடுத்தடுத்த அதிர்ச்சிகளாம் கொடுக்கக்கூடாது. என்ன சார்? இல்லை இல்லை சார், நான் நம்ம தனியாக இது பண்ணிடுவோம் சார், டீல் பண்ணிடுவோம். அதே மாதிரி இங்கே இதில் நடித்த விஜேஷ் அவர்கள் வந்து எனக்கு நாகேஷ் சார் ரொம்ப பிடிக்கும். நிறைய படங்கள் அவருடைய பிறந்த நாளாகட்டும் நினைவு நாளாகட்டும் அவர் படம் தான் நாங்கள் பார்த்துட்ருப்போம் எப்பயுமே. ரொம்ப இது அவருடைய வம்சாவளி வந்து அவருடைய பேரன் வந்து நான் இயக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பாக்கியம். அதே மாதிரி வந்து டெடிக்கேஷன் சொல்லணும். விஜேஷ் அவர்கிட்ட வந்து டெடிக்கேஷன் என்னன்னா, ஒரு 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 வீட்டில் வந்து ஷூட்டிங் வச்சோன்னா அந்த செக்யூரிட்டி கூட வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அஞ்சே முக்காலுக்கு அவர் ஃபர்ஸ்ட் ஆளாக அவர் தான் நிற்பார். அந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேஷன். இந்த மேக்கப்பை போட்டுக்கிட்டு ரோட்ல செருப்பு இல்லாமல் நடக்கிறதெல்லாம் ஒரு இப்போ எந்த நடிகருமே பண்ண மாட்டாங்க. அவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கான அங்கீகாரம் இந்த படத்தில் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. இதில் நடித்தவங்க அத்தனை பேர், ஆதேஷ் பாலாகட்டும், ஜீவா சார், எல்லாருமே நல்லா. இதை தனித்தனியாக சொல்ல முடியல. வர்ஷு வர்ஷு வந்து சூப்பர் சிங்கர்ஸ் முன்னாடியே இதில் கமிட் ஆகிட்டாங்க. இப்போ அவங்களோட வளர்ச்சி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ டேலண்ட் அந்த குழந்தைக்கு. ஸோ அவங்களும் வந்து எப்பயுமே இவங்களுக்கு கேமராமேனுக்கு தான் சண்டை வந்துகிட்டே இருக்கும். என்ன ஷாட் வைக்கிற நீ அப்படிங்குவாங்க. எல்லா ஆங்கிள்ஸும் தெரியும் இந்த பாப்பாவுக்கு. ஒரு இதாக சொல்கிறேன், நல்லாயிருக்கும் ஜாலியாக ஒரு இது. இதே மாதிரி இதில் இருக்க technician Shahjahan, Senthamizh, S L Balaji master, Niran, எல்லாத்துக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னும் நிறையா பேசலாம், பட் டைம் இல்லை. ஸோ நீங்களாம் பொறுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்ததுக்கும் ஆதரவும் தாருங்க. ரொம்ப நன்றி. அடுத்த நிகழ்ச்சி இன்னும் விரிவாக பேசுவோம். விஜேஷ், நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை, ரெண்டே ரெண்டு வார்த்தை போதும். அதுக்குன்னு thanks மட்டும் சொல்லிடாதீங்க, ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசு சார். நன்றி சார், ரொம்ப நன்றி. இப்போ விஜேஷ் அவர்கள் வந்து அவரோட உரையை முடிச்சுக்கொள்வார்.
சொல்லிட்டு ஒரு முக்கியமான விஷயம், இந்த படம் வந்து ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்குது. அதாவது கிராமிய கலைஞர்கள், பகல் வேஷம் போடுறவங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கிற அம்மாங்கள் அப்பாங்கள் வந்து அவங்களுக்கு இந்த படம் மூலியமா கொஞ்சம் மகிழ்ச்சி, கொஞ்சம் மரியாதை வந்தாலே நம்ம ஜெயிச்சிடுவோம். நன்றி, thank you.
Thank you sir.
Thank you, thank you.
Thank you.